நான் நாட்டுக்கு ஒரு நன்மைண்ணா, பழைய ஆயில புது ஆயிலாக மாற்ற போகிறேண்ணா.
ஸோ நாங்கள் நான் எப்பயுமே நாங்கள் மக்களுக்கு வந்து அதிக அளவில் சமைப்போம்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் அதிக அளவில் சமைக்கிறதால அது சிக்ஸ்டி ஃபைவ் பொரியும் போது அந்த கலர் எந்த கலரில் இருக்குன்னு பாருங்கள். இந்த எண்ணெய் இந்த எண்ணெயை தான் இப்போ வந்து ஒரு புது எண்ணெயாக எப்படி மாற்றுறதுன்னு தான் இன்றைக்கி செய்முறை காட்ட போகிறோம். ஒரு டிப்ஸாக எடுத்துங்க. ஸோ இந்த எண்ணெயை நல்லா ஊற்றி நல்லா கொதி வரணும், நல்லா கொதிக்கணும்.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்கு.
இன்னும் கொஞ்சம் சூடு ஆகணும்ண்ணா.
இன்னமும்
அப்போ தான் நம்ம போ ஒரு பொருள் போடுறோன்னு இல்லை, அந்த பொருள் போட்டவொடனே நம்மளுக்கு என்ன கிளியர் ஆகும்.
சோள மாவில் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறோம். இதுதான் ட்விஸ்ட்டு. சோள மாவை நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கு. இதை அப்படியே சேர்க்குறோம். சேர்க்கும் போது அழுக்கு ஃபுல்லாக பிரிஞ்சு வரும்.
எண்ணெய் வந்து பறக்க விட்றாரு அப்படியா.
எடுத்துக்கிறேன் மச்சான்.
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் நல்லா முறு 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 முறுன்னு ஆயிடுச்சு.
இதை பிடி.
எண்ணெயை பார், எண்ணெயை பார், எண்ணெயை பார். எப்படி அழுக்காக இருந்த எண்ணெயை எப்படி சுத்தம் சுத்தமாக ஒன் லெவல் குவாலிட்டிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
எந்த அளவுக்கு கிளியராக இருக்க பாருங்க ஐயா.
ம் அதுதான்.
சுத்தமாக இருக்கா?
ம்.
என் மனசு மாரி அது.